எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இது நல்ல கோல்டு டிசைன்ஸ் உள்ள ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இதை முழுமையா பாருங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா துபாயில இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு கண்டிஷன், நீங்க கண்டிப்பா இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஆனா வந்து யாருக்கும் ஷேர் பண்ணிடாதீங்க. அது குறிப்பா உங்க சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு பெரிய சிக்கல் வரும். அது என்ன சிக்கல் அப்படிங்கிறது இந்த இன்ட்ரோ கிளிப்பை பாருங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
கொஞ்சம் உங்களுக்கு வெறும் 4 பவுன் தான் உங்களுக்கு.
வெறும் 32 கிராம்ல பார்க்கும்போது பெரிய நகை இருந்தாங்க.
வெறும் 32 கிராம் பார்க்கறதுக்கு இவ்வளோ உங்களுக்கு.
இந்த இன்ட்ரோ கிளிப்பை பார்த்துருப்பீங்க, ரொம்ப அருமையா இருந்திருக்கும் மாடல். இந்த வீடியோவையும் முழுமையா பாருங்க, முழு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறேன். இது ஏன் உங்க சொந்தக்காரங்களுக்கு நான் அனுப்ப வேணாம்னு சொன்னேன்னா, இந்த டிசைன்ஸ் பல பேருக்கு பிடிச்சிருக்கும். துபாயில இருக்கிறவங்க இந்த வீடியோவை நீங்க நாட்டுல இருக்கிற உங்க சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த டிசைன்ஸை வந்து பார்த்துட்டு உங்களை துபாயில வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. நாங்க இந்தியாவில பணம் கொடுத்துக்கிறோம், நீங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க வாங்கிடுவீங்க, அதுல சிக்கல் இல்லை. ஆனா கொண்டு போறதுல தான் சிக்கல் இருக்குது. அடுத்த ஆள்கிட்ட கொடுத்து விடவும் முடியாது. அதனால உங்களுக்கு சிக்கல் வரலாம். அந்த அளவுக்கு அருமையான டிசைன்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னும் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றது இல்லை. கண்டினியூவா நம்ம வந்து ஜுவல்லரி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய போட்டுக்கிட்டு வரோம். கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம துபாயில கோல்ட் சூக்ல அமைஞ்சிருக்கக்கூடிய தாசி கோல்டன் டைமண்ட்ஸ்ல தான் இருக்கிறோம். தற்சமயமா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த கடையை விசிட் பண்ணியிருந்தேன். அப்போ டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அப்பவே இந்த டிசைன்ஸ் எல்லாம் நம்ம வீடியோவா எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி 2 நாள் கழிச்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். நமக்கு விளக்கம் தர்ற இந்த நண்பர் செய்ய தூத்துக்குடி காயல்பட்டினத்தை சேர்ந்தவர். 25 வருடத்துக்கு மேலாக துபாயில வந்து நகை கடைகள்ல வேலை செய்யறாரு. இந்த அல்தாசி கோல்டன் டைமண்டுடைய பொறுப்பாளரும் இவர் தான். மேற்கொண்டு வீடியோவை பாருங்க. டிசைன் பற்றிய விளக்கங்களை தெளிவா கொடுத்துருக்குறோம். இது எப்படி நெக்லஸ்? இது இன்னொரு நெக்லஸ், ஆரம் நெக்லஸ்.
இது ஹாரம், இது நெக்லஸ்.
அது கூட சூட்டா அது
ஆமாம், சூப்பர் நெக்லஸ் இருக்குது. நெக்லஸ் உடைய ஹேங்கிங்ஸ் இருக்குது உங்களுக்கு. எல்லாம் உங்களுக்கு
இந்த நெக்லஸ் அதோட சேர்ந்து தான் பண்ணணும், இல்லை தனித்தனியாக வரும்?
இல்லை அப்படி தனியாக போடலாம். இந்த சரி இது மேலே இருக்கிறது டர்க்கிஸ் தான் உங்களுக்கு. இதெல்லாம் டர்க்கிஸ் தான் உங்களுக்கு. அது பிளெயின்
டர்க்கிஸ் வந்து மேக்கிங் சார்ஜ் கூடுதல் வந்துடும்.
நம்மகிட்ட வந்து நார்மல் தான். நார்மல்.
இல்லை, இந்தியன் கம்பேர் பண்ணும்போது டர்க்கிஸ் மாடல் போடுறேன்.
ஆமாம், கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ ஜாஸ்தி இல்லை.
இந்தியன் ஜுவல்லரி கம்பேர் பண்ணும்போது ஆனால் வந்து இந்த மாதிரி வேலைப்பாடு நல்லா இருக்கும்.
அதை விட வேலை நல்லா இருக்கும். அந்த அவருடைய பார்வை மீனுடைய பார்வை வேலைப்பாடு ஹேண்ட்மேட் ஃபுல்லாக உங்களுக்கு. அதனால வந்து கூலி பற்றிலாம் அந்த இது இப்போ வந்து நான் நார்மல் கூலி தான் கொடுத்துருக்கேன். எல்லாம் டர்க்கிஸ் தான் கொடுக்குது. இல்லை டர்க்கிஸ். இது இந்தியன் மேக் உங்களுக்கு. இதே இந்தியன் மேக் வரும், லோக்கல் மேக் வரும் உங்களுக்கு. நம்மளோட லோக்கல் மேக் கிடையாது, ஃப்ளை இந்தியன் மேக்
அதாவது Indian design but local make,
இல்லை லோடம். இது வந்து இந்தியன் மேக், இது Indian make, இது லோக்கல் மேக், இது லோக்கல் மேக் உங்களுக்கு.
Indian make
இது கல்கட்டா. இது வந்து ரியலி கல்கத்தா. அது ஒரிஜினல் கல்கத்தா. அது நம்மகிட்ட எல்லாமே ஒரிஜினலாக தான் இருக்கும்.
அது ப்ளஸ்
குவைத் குவைத் லைட் வெயிட்
பார்வை அதிகமாக இருக்கும், வெயிட் கம்மியாக இருக்கும்.
பார்வை இருக்கும், வெயிட் கம்மியாக.
இது என்ன வெயிட்?
இது கொஞ்சம் உங்களுக்கு வெறும் 4 பவுன் தான் உங்களுக்கு.
வெறும் 32 கிராமில் பார்க்கும்போது பெரிய நகை இருந்தா இருக்கு.
வெறும் 32 கிராம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு.
இது அதோட இயரிங்கு
இதோடைய இது இயரிங் இந்த செட்டுக்குள்ளது.
அந்த சர்டிஃபிகேட்
ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டான பாருங்க, பார்க்கறது பார்வையாக இருக்கும், பார்வை அதிகமாக இருக்கும், ஆனால் வெயிட் கம்மி.
பார்வை அதிகமாக இருக்கும், வெயிட் கம்மியாக இருக்கும், வெயிட் கம்மியாக இருக்கும். அது மேக்கிங்லாம் வந்து நார்மலாக வரும்.
ஆமாம், இது ஆண்டி கலெக்ஷன்.
இது ஆன்டிக் ஆன்டிக்.
ஆண்டி நிறைய கலெக்ஷன் வச்சுருப்பாங்க.
இது இந்தியன் டிசைன் தான்.
இது லோக்கல், இது லோக்கல்
இது துபாய்க்கு
துபாயில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது தைபா தைபா கீழே வருது, கீழே வருது.
தைபா கலெக்ஷன். இந்த கீழே உள்ளதா மேலே உள்ளதா? கீழே உள்ளது.
மேலே உள்ள வந்து உங்களுக்கு வந்து டர்க்கி டிசைன்ஸு. இது வந்து தைபா டிசைன்ஸ்.
Okay okay.
நல்லா இருக்கும். அது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்.
வெயிட் உள்ள பொருள், வெயிட் போட உள்ள
கம்மியாக வரும் உங்களுக்கு. 5 பவுன், 4 பவுன், 3 பவுன் வருது உங்களுக்கு, 6 பவுன். கல்கத்தா.
மேரேஜ் உள்ளது மாதிரி தெரியுது. மேரேஜ்
மாதிரி சார்.
இதெல்லாம் எப்படி?
இது சோக்கர், இது ஒரு செட்டு சோக்கர், இது செட்டு உங்களுக்கு.
45க்கு ஆகும்.
சோக்கர் இது வந்து உங்களுக்கு லைட் வெயிட் கலெக்ஷன் இருக்குது. இதான் தைபா கலெக்ஷன்ஸ். இப்போ சொன்னேன் இல்லையா உங்களுக்கு? அதில் அதே மாதிரி தைபா. இதில் வந்து 8 கிராம், 6 கிராம், 5 கிராம் அந்த மாதிரி ஒன்றா வரும். உங்களுக்கு வந்து இதில் ரெண்டு வகை இருக்குது. இந்தியன் மேக் இருக்குது, கேரளா மேக் இருக்குது, இங்குள்ள லோக்கல் மேக் இருக்குது. லாப்பான்னு சொல்லுவாங்க, லாப்பா கேரளா டிசைன் சொல்லுவாங்க, திருச்சூர் டிசைன் சொல்லுவாங்க, துபாய் மேக்.
Dubai make.
இது வந்து உங்களுக்கு இந்தியன் மேக், இது கல்கத்தா மேக். இது அதே மாதிரி கல்கத்தா மேக் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஐட்டமே இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஸ்டோன் ஐட்டங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி? அது கொஞ்சம் எடுத்து கட்டலாம்.
இது ஸ்டோன் ஐட்டம். இது உங்களுக்கு வந்து கலர்ஸ், கலர், ட்ரிபிள் கலர் உங்களுக்கு எல்லாமே.
இது வந்து லோக்கல் மேட்.
லோக்கல்.
ஆமாம். ம் ம் எஸ் வெயிட்.
வெயிட்டு கம்மி, ஸ்வீட்டாக 16 16 கிராம் எல்லாம் வெயிட் டைப் இருக்கும்.
இது ஹாலோ டைப் தான். ம் ம் ஆ ஆ
ஆ, கலர்
இதெல்லாம் மேக்கிங் எப்படி இருக்கும்?
பழைய மாதிரி இருக்கு உங்களுக்கு.
ஆ ஆ
கிராமுக்கு வந்து 18 கிராம்ஸ், 20 கிராம்ஸ், 24 ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு. இது வந்து டபுள் கலர், ட்ரிபிள் கலர் உங்களுக்கு.
இந்த கண்ணாடி காப்புன்னு சொல்கிறாங்களா? இது
கண்ணாடி வலை வந்து இங்கே ஜாஸ்தியாக மூவிங் கிடையாது உங்களுக்கு.
கிடையாது. ஆ
அதுலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்டான வலை ஒன்று இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு தான். இது என்னன்னா உங்களுக்கு ரெண்டு அடுக்காக இருக்கும்.
ஆ ஆ ம் ரெண்டு இருக்கு. ஆ okay okay.
இது ஒரு அடுக்கு.
ஆ ஆ
இது கடை இல்லை, இதான் டர்க்கி தான்.
ஆ
இதான் டர்க்கி மட்டும் உங்களுக்கு.
டர்க்கி பேங்கில், டர்க்கி பேங்கிலே நல்லா இருக்கு. இது இது பார்க்கலாமா?
தெலுங்கு.
இது பாருங்க, கீழே லாக் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. பேங்கிள் ஒரு வாட்ச் போட்ட மாதிரி இருக்கும். வாட்ச் மாதிரி இருக்கு.
போன ஒரு வலை வந்து வெறும் 4 கிராம், 5 கிராம், 6 கிராம்
அவ்வளோதான். என்ன ஆட் பண்ணிக்கிறது வாட்ச் மாதிரி போட்டு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கு.
வாட்ச் மாதிரி இருக்கும். ரொம்ப லெஸ் வெயிட்.
ஆ ஒன்றுமே இல்லை, கூடு போல இருக்குது இது. இந்த பாருங்க,
பல மாடல் இருக்கு.
இதெல்லாம் 4-5 கிராம் தான் இருக்கும் போல இருக்கு. ஆனால் பார்க்க நீங்கள் உங்களுக்கு அங்கேருந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் 2 பவுன் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நான் ஒரு அரை பவுன் கூட அது இல்லை, இருக்காது. அந்த அளவுக்கு தான் வெயிட்டு. நல்லா இருக்கு இப்படி போட்டுக்கிற மாதிரி. ஓகே.
சூப்பர் டிசைன்ஸ் பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும்.
ம் இல்லை, எல்லாமே லைட் வெயிட்டாக இருக்கும்.
ப்ளஸ் வெயிட் இது நான் 2.5 கிராம், 2 கிராம், 2.5 கிராம், 3 கிராம் உங்களுக்கு
இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. டேக் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வெரி நியூ மாடல். பொதுவாக டைமண்ட்ஸு இங்கே உள்ள இந்தியன்ஸ் வாங்குறாங்களா, இப்போ வெளியிலேருந்து வர்றவங்க தான் அதிகமாக?
இங்குள்ள வேணும்.
இங்கே உள்ளவங்களே நிறைய வாங்குறாங்க.
இந்தியன்ஸ் தான், இங்கே உள்ள லோக்கல் இந்தியன்.
இந்தியன்ஸ் இங்கே லோக்கல் எவ்வளோ?
Diamond rings.
எல்லாமே 500 dirhams தான்.
எல்லாமே 500 தான் சார்.
500.
அந்த ரேஞ்சுக்கு 500 dirhams ரேஞ்சுக்கு.
499 ஸ்டார்ட் ஆகுது. 499 ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் below 500. 450, 460, 470.
இப்போ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சையத் பாய், நம்ம தமிழ்நாடு தான். இவங்க கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு, 20-25 வருஷத்துக்கு மேலே நம்ம துபாயில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதில் எல்லா அனுபவமும் இருக்குது. நகையை பற்றி உங்களுக்கு சும்மா வித்துட்டு போகாம உங்களுக்கு அதோடைய எல்லா விளக்கங்களையும் ரொம்ப கிளியராக தந்து உங்களுக்கு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு ஹாப்பியாக வழியும் போவாங்க. நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வரலாம். கண்டிப்பாக கடையில் இன்சார்ஜே இவர் தான் இதான். அதனால நீங்கள் கண்டிப்பாக நம்பி இங்கே வரலாம். பாருங்க, நிறைய நிறைய டிசைன் நானே பார்த்தேன். நம்மளுக்கும் கோல்டு அனுபவம் இருக்குது. நிறைய பார்த்தேன். நிறைய நல்ல டிசைன்ஸ், புது டிசைன்ஸாக இருக்குது. அது ரொம்ப நல்ல கிளிட்டரிங்காக இருக்குது. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு பார்வை அதிகமாகவும் வெயிட் கம்மியாகவும் இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை விசிட் பண்ணலாம். இதுதான் ஆன்டிக் டிசைனு. இது கை பாஞ்சா?